நாளை நமதே, இனி நாளை நமதே.
நாகப்பட்டினம் வேட்பாளரை அறிமுகப்படுத்த வந்திருக்கிறேன். ஐயா குருவையா அவர்கள். இங்கே வேலை இல்லா திண்டாட்டம் இருக்கு. நாகப்பட்டினம் துறைமுகத்தை மேம்படுத்த வேண்டும். எத்தனை நாள் கேட்டிருப்பீங்க? பள்ளிக்கூடம் தட்டாஞ்சேரியில் நான் இப்போ இந்த கஜா புயலில் இங்கெல்லாம் வந்தபோது பார்த்ததுல இன்னைக்கும் வேதாரண்யத்தில் மரத்தை எல்லாம் எடுத்த பாடு இல்லை. இங்கேயும் அப்படித்தான் இருக்கு. மீனவர்களுக்கு செய்ய வேண்டியது செய்யலை. இதுக்கெல்லாம் திட்டம் இருக்கு. அதை ஏன் அப்படி இருக்குன்னா இந்நேரம் செஞ்சிருக்க மாட்டாங்களா இவங்கெல்லாம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். செய்ய மாட்டாங்க. ஏன் செய்ய மாட்டாங்கன்னா, எடுத்து தன் பாக்கெட்ல போட்டுக்கிறவன் என்னைக்குமே அது பேரு திருடங்க. ஆனா நமக்கு ஒரு சங்கோஜம் உண்டு. மரியாதையான ஆட்கள் தமிழக மக்கள். தெருவில் திருடுறவனை பார்த்து திருடன் திருடன் கத்துவாங்க. அதே ஒரு பேங்க் மேனேஜர் ஆயிட்டாருன்னா பெரிய மனுஷங்க, அவரை போய் எப்படி சொல்றது, கையாடல்னு சொல்லிடுவோம் அப்படிம்பாங்க. அது மந்திரி பண்ணிட்டாருன்னு வச்சுக்க, ஐயோ அவர் மந்திரிங்க, அதனால கையாடல்னு சொன்னா கூட அசிங்கமா இருக்கு, ஊழல்னு சொல்லிடலாங்க. இப்ப பிரதம மந்திரி பண்ணிட்டாருன்னா அது கோர்ட்ல இருக்குன்னு சொல்லிடலாம்ங்க. அது வந்து மார்க் பண்ணிடுச்சுன்னு சொல்லலாங்க. அது எடுத்ததாகாது, வென்றதாகாது. இப்ப மார்க் பண்ணிருக்காங்க கேஸ், அந்த ரஃபேல் கேஸ் மார்க் பண்ணிருக்காங்க. அதை செஞ்சவர் என் நண்பர் இந்து ராம்ங்கிறவர். மக்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் கிடைச்ச மிகப்பெரிய வெற்றிங்க அது. எல்லாரையும் வேணாங்கிறாரு, இவரையும் வேணாங்கிறாரு, அவரையும் வேணாங்கிறாரு. இது பிரதமரை தேர்ந்தெடுக்கிற தேர்தல் தானே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இல்லைங்க, என்னை பொறுத்தவரையிலும் இது குருவையா போன்றவர்களை தேர்ந்தெடுக்கும் தேர்தல் தான். உங்களை பொறுத்தவரை பிரதமர் வருவாரு இல்லைங்கள, அது யாராக இருந்தாலும் இந்த ஊருக்கு நடக்க வேண்டிய நல்லதை தட்டி கேட்க ஒரு ஆள் இங்கிருந்து அனுப்ப வேணும். என்னுடைய தேசிய கொடியில் மூணு கலரும் அப்படியே இருக்கணும் நம்புற ஆள் நான். ஒரு கலர் பரவிடக்கூடாது அதுல. இதை நான் நம்புகிறேன், அதுபடிதான் நான் வாழ்ந்திருக்கிறேன், இனியும் அப்படித்தான் இருக்கும். நீங்க எனக்கு என்ன பட்டம் சூட்ட நினைச்சாலும் என் வாழ்க்கை உங்களுக்கு சேதியாகும். காந்தியார் சொன்னதைத்தான் சொல்றேன். இவர் பெயர் திரு குருவையா அவர்கள். இது உங்கள் சின்னம்.